Leonidas போர்க்களத்தை நோக்கி அணிவகுத்துச் சென்று கொண்டிருக்கிறார். வழியில் Daxos இன்னொரு அரசரை சந்திக்கிறார். Leonidas வெறும் முன்னூறு spartan-களையே கூட்டி வந்திருக்கிறார் என்று Daxos அதிருப்தி அடைகிறார். அப்போதுதான் Leonidas Daxos-இன் ஆட்களிடம் அவர்களின் தொழில் என்ன என்று கேட்கிறார். ஒருவர் குயவர் என்றும், இன்னொருவர் சிற்பி என்றும், இன்னொருவர் கொல்லர் என்றும் கூறிக்கொள்கின்றனர். Leonidas தனது வீரர்களை திரும்பி பார்த்து, உங்களின் தொழில் என்ன என்று கேட்கிறார். ஒரே குரலாக அவர்கள் தங்கள் அரசருக்கு வானை கிழிக்கும் போர் முழக்கத்துடன் பதிலளிக்கின்றனர். Mark Twain சொன்னார், ஒரு சண்டையில் நாயின் பரிமாணம் முக்கியம் அல்ல. முக்கியம் எதுவென்றால் நாயினுள் இருக்கும் சண்டையின் பரிமாணம். thiruvalluvar உம் ஒப்புக்கொள்கிறார், உலைவிடத்து ஊறஞ்சா வன்கண் தொலைவிடத்துத் தொல்படைக் கல்லால் அரிது.